ஜெய்ஹிந்த் அண்ட் வணக்கம் நண்பர்களே, இது சிந்து. இந்தியாவின் அண்டை நாடான பாகிஸ்தானின் நிலப்பரப்பு. ஆனால் நமக்கு இது ஒரு நிலப்பரப்பு மட்டுமல்ல, இது நம் கலாச்சாரத்தின் தாயகம். உலகின் மிகப் பழமையான சிந்து சமவெளி நாகரிகம் தோன்றிய தொப்புள் கொடி. அமைதிக்கும் செழுமைக்கும் பெயர் பெற்ற இந்த மண் இன்று உலகின் மிக அச்சுறுத்தலான போர் முனையாக மாறி வருகிறது. சிந்து கங்கை சமவெளியின் அபரிமிதமான வளம் காரணமாக இந்த மண் எப்போதும் இந்தியாவுக்கு ஒரு நீடித்த உறவை வழங்கியது. மொஹஞ்சதாரோவில் நாம் காணும் ஒவ்வொரு சிற்பமும் ஒவ்வொரு செங்கல்லும் இந்திய துணைக்கண்டத்தின் ஆதி பெருமையை பேசுகிறது. இது வெறும் அரசியல் பிரிவு அல்ல, இது ஒரே குடும்பத்தின் பிளவு. இந்த உறவுதான் பதற்றத்தை ஆரம்பித்து வைத்தது. இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் ஒரு முக்கிய அரசியல் பிரச்சாரத்தின் போது எழுப்பிய குரல் இஸ்லாமாபாத் வரை எதிரொலித்தது. அவர் கூறியது, எல்லைகள் நிரந்தரமானவை அல்ல, கலாச்சார பிணைப்புகள் காரணமாக சிந்து மாகாணம் விரைவில் இந்தியாவுடன் இணையலாம். இது வெறுமனே ஒரு பேச்சல்ல, பாகிஸ்தானின் அஸ்திவாரத்தையே உலுக்கிய ஒரு உரிமை கோரல். இந்த ஒரு கூற்று பாகிஸ்தானின் ஆளும் வர்க்கமான இஸ்லாமாபாத் ஆட்சியாளர்களுக்கு உள் பெரும் நடுக்கத்தை ஏற்படுத்தியது. தளபதி Asim Munir தலைமையிலான இராணுவம் உடனடியாக அவசர கூட்டம் நடத்தியது. இந்தியாவின் உரிமை கோரலை அவர்கள் ஆக்கிரமிப்பு முயற்சி என்றும் உள்நாட்டு விவகாரங்களில் தலையிடுவதாகவும் கடுமையாக கண்டித்தனர்.
ஒரு இராணுவ தலையீடு எந்நேரமும் நிகழலாம் என்ற அச்சம் பாகிஸ்தான் முழுவதும் பரவியது. இந்த இணைப்பு பேச்சு வெறும் வெற்று சத்தமல்ல. சிந்து மாகாணத்தில் வாழும் சிந்தி மக்கள் மீதான பாகிஸ்தான் அரசின் தொடர்ச்சியான அரசியல் ஒடுக்குமுறை, பொருளாதார புறக்கணிப்பு ஆகியவைதான் இந்த பிணைப்புக்கான அழைப்பை இன்னும் வலுப்படுத்துகிறது. இந்தியாவின் கலாச்சார பிணைப்பு என்ற கோரிக்கை சிந்துவின் மக்கள் மத்தியில் பெரும் ஆதரவை பெற்று வருகிறது. சிந்து மாகாண மக்கள் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளின் அதிகார போராட்டத்திற்கு நடுவே சிக்கி தவிக்கும் ஒரு துயரமான நிலையில் உள்ளனர். அவர்களின் உணர்வுகளை பார்க்கலாம். சிந்து மாகாணத்தில் கணிசமான மக்கள் இந்தியா உரிமை கோருவதை தங்கள் துயரங்களுக்கு ஒரு தீர்வாக பார்க்கின்றனர். சிந்து மக்களின் கலாச்சார வேர்கள் இந்தியாவுடன் வரலாற்று ரீதியாக ஆழமாக பிணைந்துள்ளன. இந்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேசிய கலாச்சார பிணைப்பு என்ற வார்த்தை இவர்களுக்கு மனதளவில் பெரும் ஆறுதலை அளிக்கிறது. பல ஆண்டுகளாக பாகிஸ்தானின் ஆளும் வர்க்கத்தால் சிந்து மக்கள் அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் புறக்கணிக்கப்படுவதாக நம்புகின்றனர். தங்கள் தாய்மொழியான சிந்தி மொழிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படாதது, வேலைவாய்ப்பில் பாகுபாடு மற்றும் உள்ளூர் வளங்களை மத்திய அரசு சுரண்டுவது போன்ற காரணங்களால் பாகிஸ்தான் அரசின் மீது அவர்களுக்கு அதிருப்தி உள்ளது. சிலர் வெளிப்படையாக சிந்துவுக்கு சுதந்திரமான தேசம் வேண்டும் என்று போராடி வருகின்றனர். இந்தியா உரிமை கோரல் அந்த இலக்கை அடைவதற்கான ஒரு வழியாக அமையலாம் என்று இவர்கள் கருதுகின்றனர். இந்தியாவின் உரிமை கோரல் மற்றும் பாகிஸ்தானின் அணு ஆயுத நகர்வு சிந்து மாகாணத்தை ஒரு போர்முனையின் விளிம்பிற்கு கொண்டு வந்துள்ளது. இது மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. தங்கள் மண் போர்க்களமாக மாறுவதையும் அணு ஆயுதங்கள் சேமிக்கப்படும் பகுதியாக மாறுவதையும் மக்கள் விரும்பவில்லை. இந்திய இராணுவ தலையீடு நடந்தால் முதலில் பாதிக்கப்படப்போவது சிந்து மாகாண மக்கள்தான்.
போர் மூளும் பட்சத்தில் அவர்கள் தங்கள் நிலத்தையும் பாரம்பரியத்தையும் விட்டுவிட்டு வேறு இடங்களுக்கு இடம்பெயர வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். கிர்தர் மலைத்தொடரில் அணுவாயுதங்கள் சேமிக்கப்படுவது இந்தியாவின் முதல் தாக்குதல் இலக்காக சிந்துவை மாற்றிவிடும். இதனால் சிந்து மக்களின் அன்றாட வாழ்க்கை மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளது.
ஆம், ராஜ்நாத் சிங்கின் இடிமுழக்கத்திற்குப் பிறகு Asim Munir தலைமையிலான பாகிஸ்தான் இராணுவம் ஒரு அதிர்ச்சியூட்டும் முடிவை எடுத்தது. வெளிப்படையான களங்களில் வைக்கப்பட்டிருந்த தங்களின் அணு ஆயுதங்களை இந்தியாவின் தாக்குதலில் இருந்து மறைக்கும் நோக்கில் அவற்றை நிலத்தடிக்கு நகர்த்துவதுதான் அந்த ரகசிய திட்டம். புதிய அணு ஆயுத சேமிப்புக்கான மையமாக தேர்வு செய்யப்பட்டது சிந்து மாகாணத்தின் மேற்கு பகுதியில் உள்ள கிர்தார் மலைத்தொடர். இது ஒரு மனித நடமாட்டமற்ற கரடுமுரடான நிலப்பரப்பு. உளவு பார்ப்பது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. சிந்துவின் மேற்கு பகுதி அரபிக்கடல் வழியாக இந்தியா தாக்குதல் நடத்தலாம் என்ற பாகிஸ்தானின் அச்சத்தை உறுதி செய்கிறது. இந்த அணு ஆயுத சேமிப்பை பாதுகாக்க பாகிஸ்தான் தேர்ந்தெடுத்த உத்தி ஈரானின் உத்தி. ஆம், ஈரானின் ஃபோர்டோ அணுசக்தி நிலையத்தை பின்பற்றி ஆழமான நிலத்தடி சுரங்கங்கள் அமைக்கப்படுகின்றன. இதன் நோக்கம் எதிரி நாடுகளின் வான்வழி தாக்குதலில் இருந்து அணுசக்தி நிலையங்களை பாதுகாப்பது. இந்த நிலத்தடி வசதிகள் 100 மீட்டருக்கும் அதிகமான ஆழத்தில் அமைக்கப்பட்டால் அது இந்தியாவின் தாக்குதலை தாங்கும் என்று பாகிஸ்தான் நம்புகிறது. இந்த அவசர அணு ஆயுத நகர்வு ரகசியமாக செய்யப்பட்டாலும் சர்வதேச உளவுத்துறை வட்டாரங்களில் ஒரு தகவல் கசிந்தது. அதாவது, இந்த ஆழமான சுரங்கங்களை அமைப்பதில் பாகிஸ்தானுக்கு அதன் உற்ற நண்பனான சீனாவின் தொழில்நுட்ப உதவி கிடைத்திருக்கலாம் என்று ஊகங்கள் தெரிவிக்கின்றன. போர் வெடிக்கும் அச்சத்தில் பாகிஸ்தான் ஒரு பதிலடி கொடுக்க தயாராகும் விதமாகவே இந்த ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. அணு ஆயுதங்களை பாதுகாக்கும் விஷயத்தில் பாகிஸ்தான் எடுத்த இந்த முடிவு ஒரு முட்டாள்தனமான முயற்சி என்று நிபுணர்கள் கருதுகின்றனர். முன்பு பாகிஸ்தானின் முக்கிய அணு ஆயுத சேமிப்பு மையம் பஞ்சாபில் உள்ள கிரானா ஹில்ஸில் இருந்தது. பாலகோட் நடவடிக்கைக்கு பின் இந்திய இராணுவத்தின் துல்லியம் நிரூபணமானது. இந்தியா கொடுத்த ஒரு தெளிவான சிக்னலை பாகிஸ்தான் மறக்க முடியாது. இந்தியாவின் பிரம்மோஸ் ஏவுகணை சோதனை செய்யப்பட்டபோது அது கிரானா ஹில்ஸுக்கு மேல் பறந்து சென்றதாக கூறப்பட்டது. இது உங்கள் அணு ஆயுத தளங்கள் அனைத்தும் எங்கள் கண்காணிப்பில் உள்ளன, நீங்கள் நிலத்தடியில் இருந்தாலும் நாங்கள் ஊடுருவ முடியும் என்று இந்தியா கொடுத்த ஒரு தெளிவான ஆழமான எச்சரிக்கை சிக்னலாகும்.
நிலத்தடி சுரங்கங்கள் நவீன Bunker Buster குண்டுகளிலிருந்து தப்பிக்க முடியாது. இன்று அமெரிக்காவிடம் உள்ள GBU-57 MOP போன்ற குண்டுகள் 60 மீட்டருக்கும் அதிகமான ஆழத்தில் உள்ள கட்டமைப்புகளை கூட துல்லியமாக தாக்கி அழிக்க முடியும். பாகிஸ்தான் எவ்வளவு ஆழமாக அணு ஆயுதங்களை மறைத்தாலும் இந்தியாவின் பலமான உளவுத்துறை, கிரவுண்ட் இன்டெலிஜென்ஸ் மற்றும் கண்காணிப்பு அமைப்புகள் அதை தெரிந்து கொள்ளும் அளவுக்கு வலிமையாக உள்ளன. ஆபரேஷன் சிந்தூர், இந்தியாவின் இறுதி எச்சரிக்கை சிந்துவின் கடற்பரப்பில் அரங்கேறியது. இந்திய கடற்படை நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரிலான இராணுவ ஒத்திகை பாகிஸ்தானின் அணு ஆயுத சேமிப்பு கோட்டையை சுற்றி வளைத்தது. சிந்துவின் கடற்கரையை சுற்றி வளைத்து தயாராக இருந்த 30 போர்க்கப்பல்கள் உங்களால் விமானம் மூலமாகவோ நிலத்தடி சுரங்கங்கள் மூலமாகவோ எந்த பதிலும் கொடுக்க முடியாது என்பதை திட்டவட்டமாக பாகிஸ்தானுக்கு உணர்த்தியது.
சிந்து மாகாணம் இன்று ஒரு போர் முனையின் விளிம்பில் நிற்கிறது என்றால், அது பாகிஸ்தான் தனது பலவீனத்தை மறைக்க எடுக்க முயலும் அவசர முடிவுகளின் விளைவே ஆகும். அமைதி என்பது ஆயுதங்களை மறைப்பதில் அல்ல, உறவுகளை வளர்ப்பதில் உள்ளது. சிந்துவின் எதிர்காலம் இனி அதன் கலாச்சார வேர்களிலா அல்லது அணு ஆயுதங்களின் நிழலிலா? காலம் பதில் சொல்லும். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்கள். நன்றி. ஜெய் ஹிந்த்.